ஹனுமானிடம் இருக்கும் பத்து சக்திகள். ஆன்மிக கதைகள். ஆஞ்சநேயரிடம் இருக்கும் பத்து விதமான சக்திகள் இதுதான். கலியுகத்தில் கண்கண்ட கடவுளாக இருந்து பக்தர்களை காப்பதற்காக பூமியில் வசித்து வருவதாக சொல்லப்படும் தெய்வம் அனுமன். ராமபக்தியை, ராமநாமத்தின் பெருமையை அனைவரும் அறியச் செய்ய வேண்டும் என்பதற்காக நித்திய சிரஞ்சீவியாக இருந்து பக்தர்களை காக்கக்கூடியவர். ஒரு தெய்வத்தை வணங்கினால் பல தெய்வங்களின் அருளை வழங்கும் ஆற்றல் அனுமனுக்கு மட்டுமே உண்டு. அதனாலேயே அனுமனை வழிபடும் பக்தர்கள் அதிகம். அவரிடம் இருக்கும் முக்கியமான பத்து சக்திகள் பற்றி பக்தர்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். அனுமன், ஆஞ்சநேயர், மாருதி, வாயு, வாயுபுத்திரன் என பலவிதமான பெயர்களால் அழைக்கப்பட்ட ராமபக்தன் அனுமன் சிவபெருமானின் ருத்ர அவதாரமாக கருதப்படுபவர். ராமாயணத்தில் மட்டுமின்றி மகாபாரத்திலும் மிகவும் முக்கியமான கதாபாத்திரமாக அனுமான் கருதப்படுகிறார். இவரை பற்றி புராணங்களில் பலவித கதைகள் சொல்லப்படுகின்றன. அனுமனின் பெருமைகளை கூறும் மந்திரத்தை அனுமன் சாலிசா என்றும், அனுமனின் வீரம், அழகு, சாகசங்களை, பலம் ஆகியவற்றை கூறுவதாக சுந்தரகாண்டம் என்றும் சொல்கிறோம். இந்த இரண்டு நூல்களை படித்தாலும் எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் நீங்கிவிடும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த இரண்டையும் படிப்பதனால் அனுமனின் பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ராமபக்தன் தைரியம், வீரம், நட்பு உள்ளிட்ட பல விஷயங்களுக்கு எடுத்துக்காட்டாக அனுமனைத்தான் நான் சொல்வதுண்டு. இது தவிர ஆஞ்சநேயருக்கு மிக முக்கியமான பத்து சக்திகள் உள்ளன. இந்த ஏழு சக்திகளால் தான் அனுமனை பலத்திற்குரிய தெய்வமாகவும் சிரஞ்சீவி என்றும் அழைக்கிறோம். அந்த பத்து சக்திகள் என்ன என்று பார்ப்போம். ஒன்று, எந்த ஒரு ஆயுதத்தாலும் தாக்கவோ மரணத்தை விளைவிக்கவோ முடியாதவர் என விஸ்வகர்மாவால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் அனுமன். இரண்டு, என்றும் மரணம் நெருங்காமல் அழிவில்லாமல் இருக்கக்கூடியவர் என யமதர்ம ராஜாவிடமிருந்து வாழ்த்து பெற்றவர். மூன்று, இந்த உலகத்தில் எந்த ஆயுதத்தால் கொல்ல முடியாதவர் என பிரம்மதேவரிடம் வரம் பெற்றவர். நான்கு, புயலுக்கு அல்லது வாயு தேவனுக்கு இணையான வேகம் பெற்றவர். அதனாலேயே இவரை மாருத துல்லிய வேகம் என குறிப்பிடுவதுண்டு. ஐந்து, புத்தி கூர்மையில் தலை சிறந்தவர். அதனால்தான் ஹனுமனை குறிப்பிடும்போது புத்தி மாதாம் வரிஸ்தம் என குறிப்பிடுகிறார்கள். ஆறு, அனைத்து புலன்களையும் வென்றவர் அல்லது புலன்களை அனைத்தையும் தன் வசம் கட்டுப்படுத்தி வைத்திருப்பவர் என்று பொருள். ஏழு, இரும்பு போன்ற உடலையும் பலம் வாய்ந்த ஆயுதமான கஜாயுதத்தையும் தாங்கி இருப்பவர் என்பதாலேயே இவரை பஜரங்க பலி என்றும் பக்தர்கள் போற்றுகிறார்கள். எட்டு, நினைத்த நேரத்தில் தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொள்ளவும் மறைக்கவும் கூடிய ஆற்றல் பெற்றவர். ஒன்பது, பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் துர்க்கையை வழிபட்ட பலனையும் இவர்கள் நான்கு பேரின் குணங்களையும் கொண்டவர் அனுமன். பத்து, நரசிம்மன், ஐக்கிரியவர், கருடன், வராகர் ஆகியோரின் பலம், தைரியம், அற்புத சக்திகள், எதிரிகளை வெல்லுதல் ஆகியவற்றை பெற்றவர் அனுமன்.
அது மட்டும் இல்லாமல் அனுமனுக்கு கிடைத்த தெய்வீக வரங்களை பற்றியும் தெரிந்து கொள்வோம். குபேரன் அனுமன் யுத்தத்தில் சோர்வே அடைய மாட்டான் என்றார். சிவபெருமான் தனது அஸ்திரங்களாலோ அல்லது தனது கரங்களினாலோ அனுமனுக்கு மரணம் ஏற்படாது என்றார். அனுமன் குழந்தையாக இருந்தபோது அவருக்கு அதிகமாக பசி எடுத்துக்கொண்டே இருக்கும். ஒரு முறை அவனது தாய் அஞ்சனை உணவு எடுத்து வர கொஞ்சம் தாமதமாகியது. அப்போது சூரியன் வானத்தில் எழுந்து பொன்னிறமாக தகதகத்து கொண்டிருந்தான். அதை ஏதோ ஒரு பழம் என்று நினைத்த அனுமன் அதை பறித்து உண்ணலாம் என்ற நோக்கத்தில் வானை நோக்கி எம்பினான். அவனுக்குள் இருந்த சக்தி அவனை வானத்தை நோக்கி உந்தித் தள்ளியது. அவன் சூரியனை நோக்கி பறந்து சென்று கொண்டிருந்தான். ராம அவதாரத்திற்கு பிற்காலத்தில் பெரும் உதவியாக இருக்கப் போகும் பாலகன் என்பதால் அனுமனின் மீது தன்னுடைய வெப்பத்தை சூரியன் காட்டவில்லை. அதுவும் அன்று சூரிய கிரகணம் நிகழ்ந்திருந்தது. அந்த கிரகணத்தை ஏற்படுவதற்காக ராகு சூரியனை நோக்கி சென்று கொண்டிருந்தான். அதை பார்த்த அனுமன் ராகுவையும் பிடிக்க நினைத்தார். இதனால் பயந்து போன ராகு இந்திரனை வேண்டினான். தேவர்களின் தலைவனான இந்திரன் தன்னுடைய ஐராவதம் யானையின் மீது வந்து அனுமனை தடுத்து நிறுத்த முயன்றான். ஆனால் முடியவில்லை. கோபத்தில் தன்னுடைய வஜ்ராயுதம் கொண்டு அனுமனின் தாடையில் தாக்கினான். இதையடுத்து அனுமன் சுயநினைவை இழந்து பூமியில் வந்து விழுந்தான். இந்திரன் தன்னுடைய மகன் தாக்கப்பட்டதைக் கண்டு கோபம் கொண்ட வாயு பகவான் தன்னுடைய இயக்கத்தை நிறுத்தினார். இதனால் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் துன்பப்பட்டன. இதற்கு தேவர்களும் கூட விதிவிலக்கல்ல. எனவே அனைவரும் பிரம்மாவிடம் சென்று முறையிட அவர் அனைவரையும் அழைத்து கொண்டு வாயு பகவானிடம் வந்தார். அனுமனைக் கண்டு பரிதாபமும் இரக்கமும் கொண்ட பிரம்மா தனது கரத்தால் அவனை தடவி கொடுக்கவும் அனுமன் சுயநினைவு வந்து எழுந்தார். பின்னர் பிரம்மதேவன் அனைத்து தேவர்களையும் நோக்கி, இந்த பாலகனால் தான் ராவணன் முதலிய அரக்கர்களால் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள துன்பத்தை தீர்க்க முடியும். அதனால் இவனுக்கு வேண்டிய அளவு நல்ல வரங்களை கொடுங்கள். அதன் மூலம் வாயு பகவானும் திருப்தி அடைவார் என்று சொன்னார். இதையடுத்து சூரியன் தனது ஒளியில் நூறில் ஒரு பங்கை ஆஞ்சநேயருக்கு அருளினார். மேலும் தானே அனுமனுக்கு வேதங்கள் சாஸ்திரங்கள் அனைத்தையும் போதித்து கல்வியில் சிறந்தவனாகச் செய்வதாக உறுதி செய்தார். வருணன் காற்றாலோ நீராலோ அனுமனுக்கு மரணம் ஏற்படாது என்றார். யமதர்மன் யம தண்டத்தாலோ நோய்களாலோ அனுமன் பாதிக்கப்பட மாட்டான் என வரம் அருளினார். குபேரன் அனுமன் யுத்தத்தில் சோர்வே அடைய மாட்டான் என்றார். சிவபெருமான் தனது அஸ்திரங்களினாலோ அல்லது தனது கரங்களினாலோ அனுமனுக்கு மரணம் ஏற்படாது என்றார். விஸ்வகர்மா தன்னால் இதுவரை செய்யப்பட்ட ஆயுதங்களாலோ இனிமேல் தான் செய்யும் ஆயுதங்களாலோ அனுமன் பாதிக்கப்பட மாட்டான் என்றார். பிரம்மதேவர் ஆஞ்சநேயர் சிரஞ்சீவியாக இருப்பான் என்று அருளினார். மேலும் விரும்பிய வடிவம் எடுக்கவும் ஒருவரிடம் பயமோ யுத்தத்தில் தோல்வியோ கிடையாது. நினைத்த இடத்திற்கு நினைத்த வேகத்தில் செல்ல முடியும் என்பது போன்ற வரங்களை கொடுத்தார். இந்த வரங்களினால் திருப்தியுற்ற வாயு பகவான் மீண்டும் தன்னுடைய இயக்கத்தை தொடங்கினார்.